Hello guys, welcome back to my channel. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எதிர்க்கட்சி தலைவர் Rahulgandhi வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு தேர்தலில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு மற்றும் ஜனநாயகத்துக்கு இழைத்த மிகப்பெரிய துரோகம் அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுறாருங்க. ஸோ அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கிளியராக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம டாபிக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எதிர்க்கட்சி தலைவர் Rahulgandhi வந்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறாருங்க. வீடியோ வந்து பப்ளிக்காக ரிலீஸ் பண்ணி அவர் வந்து தேர்தலில் வந்து மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதாரத்தோடு நிரூபிக்கிறாருங்க. மகாதேவபுரா அப்படிங்கிற ஒரு தொகுதி வந்து கர்நாடகாவில் இருக்குங்க. ஸோ இந்த இந்த தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் ஓட்டுகள் மேலே வந்து கள்ள ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாருங்க. காங்கிரஸ் பார்த்திங்கன்னா கர்நாடகா சென்ட்ரலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா தொகுதியிலையும் முன்னிலையில் இருந்திருக்குங்க. பட் மகாதேவபுரா தொகுதியில் மட்டும் பிஜேபி வந்து ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் ஓட்டுக்கிட்ட வந்து அவங்க கள்ள ஓட்டு போட்டிருக்காங்க. அவர் எப்படி சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா நிறைய டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் இருக்காங்க, அதே மாதிரி தப்பான முகவரியிலேருந்து நிறைய பேர் ஓட்டர்ஸ் போட்டிருக்காங்க, அதே மாதிரி ஃபார்ம் சிக்ஸை வந்து தவறாக பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய குற்றச்சாட்டு வந்து வைக்கிறாருங்க பிஜேபி மேலே. ஸோ இவர் என்ன சொல்கிறாருன்னா அதுக்கு உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு பீர் கிளப்போட அட்ரஸில் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி எட்டு பேர் வந்து அவங்களோட முகவரியை கணக்காட்டி ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாருங்க. அதே மாதிரி ஃபார்ம் சிக்ஸை பயன்படுத்தி எழுபது வயசு மூதாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை வந்து வாக்கு செலுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி குற்றம் சாட்டுறாருங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே வாக்காளருக்கு நாலு வாக்குச்சாவடியில் பேர் வந்து இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி குற்றம் சாட்டுறாருங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஓட்டுற ஐடியில் புகைப்படம் இல்லாமல் நிறைய பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் வாக்கு கிட்ட மோசடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி குற்றம் சாட்டுறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மகாதேவபுரத்தில் மட்டும் கிடையாது, இது வந்து கர்நாடகா, ஹரியானா, மகாராஷ்டிரா, பீகார் போன்ற எல்லா மாநிலத்திலும் நடந்திருக்கு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து நிறைய இடத்துல வந்து கம்மியான ஓட்டில் தோற்றுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய குற்றச்சாட்டை பிஜேபி மேலே வைக்கிறாருங்க. இந்த மாதிரி செயல் பார்த்தீங்கன்னா தேர்தல் முறைகேடு மட்டும் இல்லை, அரசியலமைப்பு மற்றும் ஜனநாயகத்துக்கு இழைத்த மிகப்பெரிய துரோகம் அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டை வைக்கிறாருங்க. இதுக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து கடைசி பத்துலேருந்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு நடந்த தேர்தலோட சிசிடிவியை வந்து தேர்தல் ஆணையம் வந்து வெளியிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க பொய்யான தகவல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து Rahulgandhi என்ன சொல்கிறாங்க, உங்கள் மேலே தப்பு இல்லைன்னா நீங்கள் ஆதாரத்தோட நிரூபித்து காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி Rahulgandhi சொல்கிறாருங்க. Rahulgandhi வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவர் சொன்ன எல்லா விஷயத்தையும் வந்து ஆதாரத்தோட நிரூபிச்சிருக்காருங்க. ஸோ இதுக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஆதாரத்தை நிரூபிங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காருங்க. தேர்தல் ஆணையம் வந்து ஒரு கட்சிக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது ஜனநாயகத்துக்கு இழைக்கிற மிகப்பெரிய துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு பல கட்சிகள் வந்து தேர்தல் ஆணையத்தை விமர்சிக்கிறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது ஒரு வேளை நிஜமாவே அந்த தொகுதியில் வந்து முறைகேடு நடந்திருக்குமா? அப்படி இல்லை அப்படின்னா இது வந்து வெறும் பொய் குற்றச்சாட்டு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ உங்களுடைய கருத்தை வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.